வணக்கம் மக்களே, நம்ம தோட்டத்தில் புதுசாக மரக்கன்று நடுறதுக்காக குழி பறிக்கிற வேலை அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு எர்த் ஆகர் மிஷின் வாங்கியாச்சு. இது வந்து நம்ம ஃபிஃப்டி டூ சிசி வாங்கலாமா சிக்ஸ்டி டூ சிசி வாங்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கப்ப டுவெல் இன்ச்சு குழி எல்லாமே போடணும் அப்படின்னு சொன்னால் சிக்ஸ்டி டூ சிசி தான் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கடைக்காரர் வந்து ப்ரிஃபர் பண்ணாங்க. அதனால் ஃபார்மர் ஆர்மி அப்படிங்கிற ஒரு sixty two C C two stroke earth auger machine புதுசாக நம்ம வாங்கியிருக்கோம். இதில் வந்து அந்த இன்ஸ்டால் டூல் அதோடு சேர்ந்து வந்துடுது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அந்த மிஷின் தான் இப்போ புதுசாக நம்ம வாங்கியிருக்கிறது. நம்ம தோட்டத்து மரம் நடவு பணிக்காக வாங்கியிருக்கோம். ஏன்னா குறைவான மரம் நடுறப்ப நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம நடுறதுனால டைம் ரொம்ப எடுக்குது. வேறு வேறு வெளியிலேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வரதுனால நமக்கு டைம் ஆகுது. சைட்லேயே அந்த ஸ்டார்ட் அப்பு ஹேண்டிலோடு கொடுத்துருக்காங்க வித் டுவெல் இன்ச்சு பிளேடு. ஏன்னா பெரிய சைஸ் பிளேடு வாங்கியிருக்கோம், பெரிய கன்று நடுற மாதிரி.